ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து pulicha keerai recipe செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். புளிச்சக்கீரை வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் புளிச்சக்கீரையை வந்து எடுத்து தண்ணியில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லா கீரையும் இதில் போட்டுட்டேன். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை வந்து அப்படியே சுருங்கிரும், நல்லா வெந்துடும். அப்போ புளிச்சக்கீரை செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகா வந்து ஒரு 7-8 நான் எடுத்திருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை அரைச்சிக்கோங்க. இந்த வெந்தயமும் அதுக்கப்புறமா மிளகாவையும் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், வெந்தயமும் மிளகாவும் ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை மிக்சியில் வந்து அரைச்சி பொடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா கீரை வந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. பூண்டும் அதோடு சேர்ந்து நல்லா அதுவும் வெந்துருச்சு. இப்போ நான் வந்து அந்த பொடி வந்து அரைச்சி வச்சுருக்கேன்ல, வெந்தயமும் மிளகாவும் அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மற்ற வச்சு நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்படி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ புளிச்சக்கீரையை நம்ம கடையிறதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து ரெடி பண்ணோம். அதுக்கு எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நான் ஊற்றிக்கிட்டேன். கடுகு வந்து போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா நான் மசிச்சிட்டேன் கீரையை. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அந்த தாளிப்பு ரெடியானோன்னா நம்ம இதில் போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு இன்னொரு தடவை லைட்டாக மசிச்சு விட்டிங்கனாக்க நமக்கு வந்து இப்போ நான் வெங்காயம் வந்து வதக்கிட்டேன். இப்போ நான் அந்த வெங்காயத்தை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ திரும்ப மற்ற வச்சு லைட்டாக மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டுட்டிங்கனாக்கா புளிச்சக்கீரை மசியல் வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு சாதத்தோடு இதை வந்து பரட்டி சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி இதை நீங்கள் பரட்டி சாப்பிட்லாம். பரட்டி சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிச்சக்கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு.
புளிச்சக்கீரை வந்து சாதத்தோட இந்த மாதிரி நீங்கள் பெசரி சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடையில கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.